வலியில் தாங்கிக் கொள்ள வாழ பழக வேண்டாம். ஒரு முறை வலியை அனுபவித்த பிறகு சில நேரங்களில் நாம் அந்த வலியோடு வாழ கற்றுக்கொள்கிறோம். வலி பழகி போனால் நாம் அமைதியாக தாங்கிக் கொள்கிறோம். அதன் பிறகு நம் வார்த்தைகள் மெதுவாக எதிர்மறையாக மாற ஆரம்பிக்கின்றன. ஒருமுறை நாம் வலியை தாங்க ஆரம்பித்தால் எதிர்மறை அறிக்கைகளை, நெகட்டிவ் கன்ஃபெஷன்ஸ் செய்ய தொடங்குகிறோம். இதுதான் என் வாழ்க்கை, இது மாறுவது போலில்லை, இது மாறாது என்று நினைக்கிறேன் என்று எதிர்மறையான வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிக்கிறோம். ஆனால் நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 21வது வசனம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். வலி சூழ்நிலைகளால் வரலாம், ஆனால் கவனிக்கவில்லை என்று சொன்னால் அது நம் வார்த்தைகளின் வழியாக வாழ ஆரம்பிக்கும். இந்த செய்தி எனக்கு ஒரு உண்மையான வலி நிறைந்த காலத்தில் கிடைத்தது. ஒரு விழுதலுக்கு பிறகு, விபத்திற்கு பிறகு எனக்கு கடுமையான முறிவு, காம்பவுண்ட் ஃப்ராக்சர் ஏற்பட்டது. அறுவை சிகிச்சைக்கு முன் இருந்த அந்த காலத்தில் வலியுடன் மெதுவாக ஒத்திசைந்து அதை சாதாரணம் போல ஏற்றுக்கொள்ள எவ்வளவு எளிது என்பதை நான் உணர்ந்தேன். அப்பொழுது தேவன் மெதுவாக என் இருதயத்தில் பேசினார். வலி உண்மையானதாக இருக்கலாம், ஆனால் அது உன் வார்த்தைகளாக மாற அனுமதிக்காதே. சங்கீதம் 34வது அதிகாரம் 19-20 சொல்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. தேவன் நம்மை கஷ்டத்தோடு அவர் வாழ பழக சொல்லவில்லை, அதிலிருந்து விடுவிக்கவே அவர் விரும்புகிறார். குணப்படாத வலி நம் ஜெபங்களையும் நம் நம்பிக்கையையும் நம் எதிர்பார்ப்புகளையும் மாற்றுகிறது. விசுவாசத்தை அறிவிப்பதற்கு பதிலாக நாம் தோல்வியை அறிவிக்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் ரோமர் 4வது அதிகாரம் 17 சொல்லுகிறது, இல்லாதவைகளை இருப்பது போல அழைக்கிற தேவன். வலி இருந்தாலும் விசுவாசம் பேசும். இயேசு ஒருபோதும் மக்களை வலியோடு வாழ கற்றுக் கொடுக்கவில்லை. ஏசாயா 53வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். நாம் தாங்குகிறதுனால் அல்ல, அவர் பலியானதினால் மாத்திரமே. மத்தேயு 11வது அதிகாரம் 28 இயேசு அழைக்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஒப்பு கொடுக்காமல் தாங்கிக் கொள்வது அமைதியான வேதனையாக மாறும். அமைதியான வேதனை இறுதியில் எதிர்மறையான அறிக்கைகளாக மாறும். அதனால் தான் 1 பேதுருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லுகிறது. வலியினால் ஒரு குடியிருப்பை உண்டாக்க வேண்டாம். தேவன் சுகப்படுத்த விரும்புகிறதற்கு எதிர்மறையான வார்த்தைகளை பேச வேண்டாம். ஜீவனை பேசுங்கள், நம்பிக்கையை பேசுங்கள், விசுவாசத்தை பேசுங்கள். ஏனெனில் வலியை அனுமதித்த அதே தேவன்தான் இன்றும் சொல்லுகிறார், அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். தேவ சமாதானம் உங்களை ஆளக்கடவது. என்னுடைய வாழ்க்கை நடந்ததே அற்புதம் உங்களுக்கு நடப்பதாக. ஆமேன்.